Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வேஸ்டான இந்த பேஸ்ட்டு பாக்ஸுமே, சோப் பாக்ஸுமே, மெடிசன் பாட்டிலும், வாட்டர் பாட்டிலு, ஃபுட் கண்டெய்னர் இதையெல்லாம் யூஸ் பண்ணி tips and tricks என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து லேஸ் எடுத்திருக்கிறேன், ஃபெவிபாண்டு, கத்திரிக்கோல் எடுத்திருக்கிறேன். நம்ம என்ன பண்ணலாம், ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி, இல்லை நம்ம ஃபெவிகால் கூட இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த த்ரெட்டு இது ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றிட்டு ஒரு ஸ்டோன் சொட்டை வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாட்டர் பாட்டிலில் த்ரெட்டு ஃபுல்லாக சுற்றியாச்சு. அதில் வந்து நான் என்கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன்ஸ், திலகம் ஷேப்பில் ஸ்டோன்ஸ் இருந்தது, அதை நான் ஒட்ட வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் டபுள் கலர் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் இதில் த்ரெட்டு. இப்போ நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். இது ஃப்ளவர் வாசராக தான் இதைய யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது நம்ம முன்னாடி ஹாலில் வைக்கலாம், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஸ்டடி டேபிள் மேலே, இல்லைன்னா ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே வச்சுட்டா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மெடிசன் பாட்டிலெலாம் இருந்தால் நீங்கள் தூக்கி போடாமல் இதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதில் வந்து இந்த மூடியை கழட்டிட்டு இதுலேயும் நான் த்ரெட்டு சுற்றிட்டு இதில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு வந்துடுறேன். சாதாரண மெடிசன் பாட்டில் தான். இந்த மாதிரி த்ரெட்டை சுற்றி எங்கிட்ட கிளாஸ் ஸ்டோன் இருந்தது, அதையெல்லாம் மேலேயும் கீழே ஒட்ட வச்சுட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இதை நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதைய எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். நான் டூத்பிக்கெல்லாம் போட்டு டைனிங் டேபிள் மேலே வைக்கிறதுக்கு தான் நான் இதைய யூஸ் பண்ணியிருக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் இதைய நீங்கள் ஃப்ளவர் வாசராக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு க்யூட்டாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது பாருங்கள். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேர்ட் ஐடியாவுக்கு 2 மெடிசன் பாட்டில் எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம், இதையும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். அதுக்கடுத்தது இதில் வந்து சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு வந்துடலாம். 2 மெடிசன் பாட்டிலையும் சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணலாம். pen/pencil ஸ்டாண்டாக தான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதைய ஸ்டடி டேபிள் மேலே வைக்கலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே கூட வச்சுக்கலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு சோப் பாக்ஸோட ஒரு அட்டைப்பெட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி டூத் பேஸ்ட்டோட அட்டைப்பெட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபுட் கண்டெய்னர் மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கலர் பேப்பர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். கத்திரிக்கோல் ஒன்று, ஃபெவிகாலாக ஃபெவிபாண்டாக எடுத்துக்கலாம். இப்போ நான் இதையெல்லாம் பேப்பர் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சோப் பாக்ஸில் இந்த மாதிரி சுற்றி எடுத்தாச்சு. அதே மாதிரி டூத் பேஸ்ட் பாக்ஸ்லையும் இது மாதிரி சுற்றிட்டேன். ஃபுட் கண்டெய்னரில் இந்த பேப்பரை சுற்றிட்டு இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதில் இப்போ ஆர்கனைஸ் பண்ணிடலாம்.
இந்த பேஸ்ட் பாக்ஸை நான் ஃப்ளவர் வாசராகவும் சோப் பாக்ஸை கோம்பு ஹோல்டராகவும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம்.
ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு மெடிசன் பாட்டிலும் 2 ரப்பர் பேண்டும் இந்த மாதிரி கலர் செலோ டேப்பும் எடுத்துருக்கிறேன். நம்ம இதை வந்து கலர் செலோ டேப் சுற்றிட்டு கீழேயும் மேலேயும் ரப்பர் பேண்டை போட்டு விட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கலர் செலோ டேப்பு சுற்றியாச்சு. இப்போ இந்த ரப்பர் பேண்டை இப்படி மாட்டி விட்டுடலாம். இதில் வந்து நம்ம சேஃப்டி பின்னெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்மக்கிட்ட நீடிலெல்லாம் இருந்ததுன்னா அதை கூட நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் சேஃப்டி பின்னை தான் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சேஃப்டி பின்னை தான் போட்டு எடுத்து வைக்கிறது தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அது தூக்கி போடாதீங்க. இதை நம்ம ரீயூஸ் பண்ணலாம். நான் வந்து என்னுடைய ஒர்க்குக்கு தேவையான இந்த மாதிரி பேர்ல்ஸ் பீட்ஸு, ஸ்டோன்ஸு, இது வந்து கோல்டன் பீட்ஸு, இதெல்லாம் வந்து ஸ்டோன்ஸு, இது வந்து சமிக்கி, இந்த மாதிரி என்னோடய ஒர்க்குக்கு தேவையான எல்லாமே இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னரில் தான் நான் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஸ்டேஷ்னரி ஐட்டமெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.